ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்பவே நன்றிங்க. எப்போவுமே நம்ம வீடியோவில் நம்ம அப்பன் முருகனை பற்றி தான் நம்ம பேசுவோம். ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம அப்பன் சிவபெருமானை பற்றி நான் பேச போகிறேங்க. கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் இன்றைக்கி நம்ம சிவபெருமானை பற்றி நம்ம பிரதோஷ விரதம் எப்படிலாம் இருக்கலாம், அதோட பயன்கள் பற்றி பார்க்கலாங்க. ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமிக்கும் ஒரு நாளைக்கு முன்னாடி பிரதோஷம் வருங்க. அந்த பிரதோஷ தினத்தில் நம்ம அப்பன் சிவபெருமானுக்காக முறையாக விரதம் இருந்து நம்ம விரதம் இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம என்ன வேணும்னு கிடைக்கிறோமோ அதை விடவே அதிகமாகவே கொடுப்பாரு நம்ம அப்பன் சிவபெருமான். உதாரணத்துக்கு நானே இருக்கேன். நான்லாம் நிறையா விஷயங்கள் அவர்கிட்ட விரதம் இருந்து நிறையா விஷயங்கள் நானே அடைஞ்சிருக்கேங்க. ஓகேங்க, இப்போ வந்து விரதம் எப்படி இருக்கலான்னு பார்க்கலாங்க. ஒவ்வொரு பிரதோஷத்தன்னைக்குமே காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே எழுந்து குளிச்சுட்டு நம்ம அப்பன் சிவபெருமான்கிட்ட இன்றைக்கி நான் விரதம் இருக்க போகிறேன், அதில் எந்த தடையும் வராமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு தீபம் ஏற்றி வச்சிடலாம். தீபம் ஏற்றி வச்சுட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைச்சிட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டிக்கலாங்க. அன்றைக்கி ஃபுல்லாகவுமே ஒரு பொழுது விரதம் இருக்க முடிகிறவங்க அவங்கவுங்க உடம்பு சூழ்நிலையை பொறுத்து கண்டிப்பாக விரதம் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க விரதம் இருக்கலாம். எப்படி இருக்கலாம் அப்படின்னா, காலையில் மத்தியானம் ரெண்டு நேரமுமே சாப்பிடக்கூடாது. ஈவினிங்கு கோயிலுக்கு போயிட்டு அங்கே சிவபெருமானை பார்த்துட்டு அங்கே பிரசாதம் கொடுப்பாங்க இல்லையா, அதை நாம் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு வந்து கூட நம்ம எடுத்துக்கலாம். உடம்பு சூழ்நிலையை பொறுத்து தாங்க, அவங்கவுங்க உடம்பு சூழ்நிலையை பொறுத்து தாங்க. அப்படி ஒரு பொழுது விரதம் இருக்க முடியாதவங்க ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுக்கலாம். காலையிலையோ இல்லை மத்தியானமோ ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு அப்புறம் நைட்டு லைட் ஃபுட்டாக எடுத்துக்கலாங்க. நம்ம என்ன வேணும்னு இந்த மாதிரி விரதம் இருந்துக்கிட்டு நம்ம என்ன வேணும்னு நம்ம அவர்கிட்ட வேண்டிக்கிறோமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலையே அப்பனோட ஃபோட்டோவோ இல்லை இந்த மாதிரி சின்ன லிங்கமோ இருந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம அபிஷேகம் ஆராதனைகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு அவர் முன்னாடியும் நம்ம விரதத்தை எடுத்துக்கிட்டு விரதத்தை அவர் முன்னாடியே நம்ம முடிச்சுக்கலாம். பிரதோஷ வேலைங்கிறது சாயங்காலம் 4:30 to 6 அந்த நேரத்துக்குள்ளே கண்டிப்பாக எல்லா சிவன் கோயில்லையுமே அபிஷேகம் ஆராதனையெல்லாம் பண்ணுவாங்க. அந்த அபிஷேகத்தை நந்தியம் பெருமானுக்கு அந்த நேரத்தில் அபிஷேகம் பண்ணுவாங்க. அது பார்க்குறது நம்மளுக்கு ரொம்ப ரொம்பவே நல்லதுங்க. அப்புறம் நம்மளால் முடிஞ்ச அபிஷேகத்துக்கு நம்மளால் முடிஞ்ச பொருட்கள் வாங்கி தரலாம். பால், பன்னீர், தேன், கரும்பு சாறு இருக்கு இல்லையா, அது வாங்கி கொடுக்கலாம். திருநீர் வாங்கி கொடுக்கலாம். சந்தனம், நம்மளால் எது முடியுதோ அதை நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. கண்டிப்பாக பிரதோஷ விரதம் இருக்கிறவங்க வாழ்க்கையில் ரொம்ப ரொம்பவே அவர் ரொம்ப ஒரு நீங்களே எதிர்பார்க்காத ஒரு இடத்துல கொண்டு போய் அவர் வைப்பார் சிவபெருமான். அதனால் முடியுங்கிறவங்க கண்டிப்பாக விரதம் இருந்து பாருங்கள். அதுவும் நாளைக்கு சனி பிரதோஷம். சனி பிரதோஷம் நம்ம ஒரு சனி பிரதோஷத்தன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா 36 வருஷமாக ஏதோ டெய்லி 36 வருஷம் நம்ம டெய்லியுமே கோயிலுக்கு போயிட்டு வந்த பலன் கிடைக்குமா சனி பிரதோஷத்தன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போகிறது. அதனால் வாய்ப்பு இருக்குது, போக முடியுங்கிறவங்க கண்டிப்பாக போயிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி விரதம் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்களும் கண்டிப்பாக விரதம் இருந்து பாருங்கள். ரொம்ப ரொம்பவே நல்லது நடக்குங்க. அப்பன் சிவபெருமான்கிட்ட நம்ம எது வேண்டி கேட்குறோமோ கண்டிப்பாக நமக்கு அதை நடத்தி கொடுப்பாரு. அதுவும் சனி பிரதோஷத்தன்னைக்கு கண்டிப்பாக முடிஞ்சவங்க கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடியாதவங்க வீட்லேயே அப்பனோட லிங்கம் இருந்துச்சுன்னா அதுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு, அபிஷேக பிரியர் நம்ம அப்பன் சிவபெருமான். அதனால் லிங்கம் வச்சுருந்தா கண்டிப்பாக நம்ம பிரதோஷ வேலைகளில் அபிஷேகம் பண்ணியே ஆகணுங்க. இல்லை வெறும் ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குதுன்னா அதுக்கும் நம்ம சந்தனம் ஃபோட்டோவெல்லாம் தொடச்சிட்டு சந்தன குங்குமமெல்லாம் வச்சுட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டிட்டு நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணி முடிச்சுக்கலாங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.